உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கு Vattakachchi Mayavanur என்ற அழகிய கிராமத்தில் ஒரு 4 பரப்பு காணி வீட்டுடன் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த காணி தொடர்பான மேலதிக விவரங்களை பார்க்கறதுக்கு முன்னம் நீங்கள் இப்பதான் என்னுடைய காணொளியை முதல் தடவையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காணொளியை முழுமையாக பாருங்கள். இந்த காணி உறுதிக்காணி, முதலாவது ஓனராகத்தான் இருக்கின்றது. எந்த பிரச்சனையிலும் இல்லை. மற்றது இந்த காணிக்குள்ள 3 அறைகளுடன் ஒரு நல்ல வீடு இருக்கு. சின்ன சின்ன திருத்த வேலைகளை செய்து குடியிருக்கலாம். மிகவும் நல்ல வீடு தான். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னா நல்ல தண்ணியுடன் குழாய் கிணறு ஒன்றும் இருக்கு. மற்றது பயன் தரக்கூடிய மரங்கள் என்று பார்த்தால் 4 தென்னைகளும் ஒரு தோட மரம் மற்றும் அம்பிரலங்கா மரம் என இருக்கு. மற்றது இந்த காணி ஒரு அவசர தேவை ஒன்றுக்காகத்தான் விற்கப்படுகிறது. ஆகவே இதனுடைய விலையும் இந்த இடங்கள்ல போற விலையை விட மிக மலிவாகத்தான் இருக்கு. இதனுடைய விலையும் 20 லட்சம் மட்டுமே என உரிமையாளரால் கூறப்படுகின்றது. இந்த காணியை நீங்க வாங்குவதாக இருந்தால் விலை தொடர்பாக உரிமையாளருடன் நேரடியாக கதைச்சு பேசி தீர்மானித்துக் கொள்ள முடியும். மற்றது உங்களுக்கு இந்த காணி பிடிச்சிருந்தால் ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். காணி தொடர்பான அனைத்து விடயத்தையும் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். ஓகே, நன்றி, வணக்கம் உறவுகளே. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு போங்க.